அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து நம்ம தேங்காய் போலி கொஞ்சம் differentடாக சூப்பரான டேஸ்ட்டில் எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க அது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு நூற்றம்பது கிராம் மைதா மாவு எடுத்திருக்கேன். நல்லா சலிச்சு எடுத்து வச்சுக்கோங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. கால் டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. கை வச்சு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா சப்பாத்தி மாவை விட கொஞ்சம் லூஸாக இருக்கிற மாதிரி நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. நல்லா சாஃப்டாக பிசையணும். பாருங்கள், இந்த அளவுக்கு வந்து பிசைஞ்சதுக்கப்புறமா கொஞ்சமாக ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு நல்லா எல்லா இடத்துலையும் படுற மாதிரி நல்லா திரட்டி ஒரு தட்டு போட்டு மூடி எடுத்து வச்சுருங்க. ஒரு அரை மணி நேரம் ஊறுனா போதும். பாருங்கள், மாவு வந்து எந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக இருக்குன்னு. இப்போ இது வந்து ஒரு அரை மணி நேரம் ஊறுச்சுன்னா இன்னமும் நல்லா சாஃப்டாகிடும். ஒரு தட்டு போட்டு எடுத்து வச்சிடலாம். இப்போ இதுக்கு உள்ளே வைக்கிற பூரணம் வந்து ரெடி பண்ணிக்கலாம். அடுப்பத்தை வச்சு வாணல் வச்சுக்கோங்க. இப்போ ஒரு தேங்காய் வந்து நான் நல்லா துருவி எடுத்திருக்கேன். அதை வந்து வாணலில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. லைட்டாக அடி பிடிக்கிற மாதிரி இருக்கும். எடுத்து விட்டு விட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கிளறி கொடுத்துக்கிட்டே இருங்க. பாருங்கள், நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் கிளறி விட்டதுக்கப்புறமா ஒரு அரை கப் வந்து ரவை எடுத்திருக்கேன். அதை வந்து தேங்காயோடு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்து கொடுத்துக்கிட்டே இருங்க. அடுப்பு வந்து லோ ஃப்ளேமில் இருக்கட்டும். நல்லா ரவையோட தேங்காவும் சேர்ந்து நல்லா வறுபட்டு வரும்போது அந்த தேங்காயோட ஃப்ளேவர் வந்து நமக்கு நல்லா வரும். அப்படியே தேங்காயை இப்படி தூக்கி போட்டோன்னா பூ மாதிரி அப்படியே உதிரி உதிரியாக வரும். அந்த அளவுக்கு நம்ம நல்லா வறுத்தெடுக்கணும். பாருங்கள், இப்போ வந்து நல்லா வறுத்து தோல் நீக்கி நல்லா அரைச்சி எடுத்த வேர்க்கடலை பவுடர் வந்து நான் ஒரு கப் அளவு சேர்த்துக்கிறேன். ரவையோடையே நல்லா வந்து கலந்து கொடுத்துக்கோங்க. இதையும் நல்லா கிளறி விட்டுட்டு உடனே வந்து ஒரு முக்கால் கப்பு நாட்டு சர்க்கரை அப்படி இல்லைன்னா பொடிச்ச வெல்லம் சேர்த்துக்கோங்க. அடுப்பு வந்து லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். நல்லா கலந்து கொடுத்துக்கிட்டே இருங்க. நல்லா ஹீட் ஆக ஆக அந்த வெல்லம் வந்து லைட்டாக வந்து மெல்ட் ஆகி வரும். ஒரு வேளை நீங்கள் சேர்க்குற வெல்லம் அது வந்து உருகி வரலன்னா கையில் கொஞ்சமாக தண்ணி எடுத்து நல்லா தெளித்து விட்டுட்டு இந்த மாதிரி நல்லா கலந்து கொடுத்துக்கிட்டே இருங்க. நல்லா சூடாக ஆக அந்த வெல்லம் உருகி வரும்போது நல்லா வந்து வாணலில் ஒட்டாமல் நல்லா திரண்டு வரும்.
இப்போது அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா சூடு ஆறுனதுக்கப்புறமா நம்ம போலிக்கு தேவையான அளவுக்கு சின்ன சின்ன உருண்டைகளாக பிடிச்சு எடுத்துக்கலாம். இல்லை எனக்கு வந்து போலி செய்ய டைம் இல்லை, மாவு பிசையறதுக்கோ டைமு, ஊற வைக்கலாம் டைம் இல்லைன்னு நினச்சிங்கன்னா இதை வந்து ஒரு தட்டில் நல்லா ஸ்கொயர் ஷேப்பில் நல்லா வந்து திரட்டி விட்டுக்குவோங்க. நல்லா சூடு லைட்டாக ஆறுனதுக்கப்புறமா கத்தி வச்சு பீஸ் போட்டு எடுத்தோன்னா நல்லா பர்ஃபி மாதிரி சூப்பராக வரும். இப்போ பாருங்கள், நான் வந்து போலிக்கு தான் சின்ன சின்ன உருண்டைகளாக பிடிச்சு எடுத்து வைக்கிறேன். இதே மாதிரி மீதம் இருக்கிற எல்லாத்தையும் சின்ன சின்ன உருண்டைகளாக பிடிச்சு எடுத்து வச்சுக்கோங்க. அவ்வளோதான், இது வந்து அப்படியே இருக்கட்டும். இப்போ நம்ம பிசைஞ்சு வச்ச மைதா மாவும் பாருங்கள், ஒரு அரை மணி நேரம் நல்லா ஊறி எந்த அளவுக்கு வந்து சாஃப்டாக வந்திருக்குன்னு. இப்போ நாம் போலி செய்ய தேவையான அளவு கொஞ்சமாக வந்து மைதா மாவு எடுத்துக்கலாம். இப்போ கீழே வந்து ஒரு பேப்பர், அப்படி இல்லைன்னா வந்து வாழை இலை இருந்தால் போட்டுக்கோங்க. வாழை இலை இல்லாதனால நான் வந்து ஒரு கவர் போட்டிருக்கேன். அது மேலே கொஞ்சமாக ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு இந்த மாதிரி லைட்டாக தட்டி அதுக்குள்ளே நம்ம ரெடி பண்ண பூர்ணத்தை வச்சு இந்த மாதிரி நல்லா க்ளோஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இது வந்து ஒரு ஓரமாக இருக்கட்டும். பாருங்கள், இதே மாதிரி இன்னொன்று நான் வந்து செஞ்சு காமிக்கிறேன். இந்த மாதிரி சேர்க்கும் போது உங்களுக்கு மாவு வந்து எக்ஸ்ட்ரா இருந்ததுன்னா மேலே வந்து சேர்த்து நம்ம நான் வந்து தனியாக எடுத்துடலாம். இப்போ இது வந்து கரெக்டாக இருக்குது, நான் அப்படியே எடுத்து வச்சுக்கிறேன். இதே மாதிரி எல்லாத்தையும் செஞ்சு வச்சு இந்த மாதிரி நல்லா தட்டி எடுத்துக்கோங்க. இப்போ அடுப்பில் தோசைக்கல் வச்சு அடியில் லைட்டாக எண்ணெய் சேர்த்துட்டு நம்ம தட்டி வச்ச போலியே இதோட சேர்த்து நல்லா ரெண்டு பக்கமும் திருப்பி போட்டு நல்லா வேக வச்சுக்கோங்க. பாருங்கள், நல்லா பூரி மாதிரி நல்லா புஃப்னு வந்திருக்கு. அவ்வளோதான், நம்மளோட சூப்பரான தேங்காய் போலி ரெடி ஆகிடுச்சு. இந்த recipe உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.